நம்மளை விட மேல உள்ளவங்களை நாம எப்படி நடத்துறோங்கிறத விட நமக்கு கீழே வசதி குறைவா இருப்பவங்களை நாம எப்படி நடத்துறோங்கிறதுலதான் நம்மளோட குணம் என்னன்னு தெரியும்னு சொல்லுவாங்க. ஏழைகளா இருப்பவங்க பணம் காசு இல்லாம இருக்கலாம், ஆனா அவங்களுக்கு தன்மானமும் இருக்காது. என்ன செய்தாலும் தாங்கிப்பாங்கன்னு அவங்கள முறையில்லாம நடத்துறது எவ்வளவு தவறுன்றத உணர்த்துறது தான் இந்த கதை. வாங்க கதைக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய இரண்டு குழந்தைகள் என்ற சிறுகதை தான். 2-3 அடுக்கு மாடிகளுடைய கட்டிடங்கள் நிறைந்தது அந்த தெரு. பெரிய பெரிய உத்தியோகஸ்தர்கள், டாக்டர்கள், வக்கீல்கள் எல்லோரும் வசிக்கிற தெரு தான். அந்த தெருவுல சில வீட்டுல பின்புறம் மாடுகள், பசுக்கள் கொட்டகைகள்ல இருக்கும். அதே தெருவுல தான் சிகப்பியும் அவள் மகன் சோனையனும் இருக்காங்க. சிகப்பி அந்த தெருவுக்கு வந்த புதுசுல எல்லார் வீட்டு திண்ணையிலையும் தான் தங்குவா. எல்லாரும் அவளை அடிச்சு விரட்டுவாங்க. கொஞ்ச நாள்ல எல்லார் வீட்டுக்கும் சின்ன சின்ன வேலைகளை செஞ்சு கொடுக்க ஆரம்பிச்சா. அந்த ஏரியால உள்ள சப் ரிஜிஸ்ட்ரார் சுப்பு ஐயர் மனைவிக்கு தான் சிகப்பிய ரொம்ப பிடிக்கும். அவங்க வீட்டுல மாட்டு கொட்டகையை சுத்தம் செய்வா, வீட்டு வேலைகளை செஞ்சு கொடுப்பா. இதற்கெல்லாம் காசு கொடுப்பதற்கு பதிலா மதிய சாப்பாடு கஞ்சின்னு தினமும் சிகப்பிக்கு கொடுக்கறது வழக்கம். சுப்பு ஐயர் வீட்டு வேலைகள் போக மீதி நேரம் சிகப்பி விறகு தூக்குவா. விறகு தூக்குற நேரம் பிள்ளைக்கு கையில முறுக்க கொடுத்து அழுகாம உட்கார வச்சுட்டு போவா. சோனையனும் புத்திசாலித்தனமா அவ வர வழிய பார்த்துட்டு தான் இருப்பான், அழுக மாட்டான். வேலைகளை முடிச்சுட்டு சுப்பு ஐயர் வீட்டு மாட்டு கொட்டகையில தான் தூங்குவா சிகப்பி. சுப்பு ஐயர் மனைவி சிகப்பிக்கு சோறு, குழம்பு, வீட்டுல சமைக்கிற தின்பண்டம் எல்லாமே தருவாங்க. ஆனா இது சுப்பு ஐயருக்கு சுத்தமா பிடிக்காது. அவளை பார்த்தாலே வந்துட்டா சோத்துக்குன்னு அவர் வீட்டு சொத்தையே எழுதி வைக்கிற மாதிரி சலிச்சுக்குவாரு. தினமும் மதியம் வடிச்ச கஞ்சியும் மீந்து போன சோறும் வாங்க தவறாம சுப்பையர் வீட்டுக்கு வந்துடுவா சிகப்பி. அத வாங்கி பிள்ளையும் அவளும் குடிச்சாதான் சிகப்பிக்கு மனசு நிறையும். அவ்வளவு ருசியா இருக்கும் சுப்பையர் வீட்டு சாப்பாடு. சிகப்பியோட புருஷன் வேலை தேட போறேன்னு சீமைக்கு போறவன் 6 மாசம் ஆகியும் திரும்ப வரல. அன்னைக்கு சுப்பு ஐயருக்கு பிறந்த நாள். வீட்டுல சொந்தக்காரங்கெல்லாம் வந்திருக்காங்க. எல்லாருக்கும் விருந்து நடக்குது. சுப்பு ஐயரோட மகளும் பேரனும் கூட வந்திருக்காங்க. சிகப்பி எப்போதும் போல அம்மா கூப்பிடுவாங்கன்னு வெளியில காத்திருக்கா. சுப்பு ஐயர் சாப்பிட்டு திண்ணையில வந்து உட்கார்றாரு. உள்ள இருந்து அவரோட மனைவி சிகப்பிய கூப்பிடுறாங்க. பிள்ளைய இடுப்புல தூக்கிக்கிட்டே போறா சிகப்பி. சுப்பு ஐயர் சொல்றாரு, கொஞ்சம் இறக்கி விட்டுட்டு தான் போயேண்டி, இடுப்புலயே சுமந்துட்டு இருக்கேன்னு சொல்றாரு. சிகப்பி மகன் சோனையனை இறக்கி மர நிழல்ல உட்கார வச்சுட்டு போறா. அந்த நேரம் வீட்டுக்குள்ள இருந்து அவரோட பேரன் அம்மா அம்மான்னு அழுதுகிட்டே வரான். அழாதடா ராஜா, அங்க பாரு, அந்த பயல அவங்க அம்மாவும் தான் விட்டுட்டு போனான், அவன் என்ன அழுகுறானான்னு சோனையனை காட்டுறாரு. ஆனாலும் பேரன் அழுகைய நிப்பாட்டல, இன்னும் அழுகுறான். உள்ள இருந்து அவரோட பொண்ணு சாப்பிட்ட இலைய முணங்கிக்கிட்டே வந்து வெளியே வீசுறா.
அதுல பாதி சாப்பாடு அப்படியே இருக்கு. சுப்பு ஐயர் மகளை திட்டுறாரு. ஏண்டி ஒழுங்கா சாப்பிடலையா, எல்லாமே அப்படியே இருக்கு, ஜாங்கிரி கூட சாப்பிடாம போட்டுட்டேன்னு கேக்குறாரு. இந்த சனியை எங்க சாப்பிட விடுதுன்னு மகனை பார்த்து திட்டிட்டு உள்ள போறா அவரோட பொண்ணு. சுப்பு ஐயர் சோனையனை பார்த்து ஜாங்கிரி வேணுமாடான்னு கேக்குறாரு. அவன் முழிக்கிறான். அதான்டா முட்டாயி முட்டாயின்னு சொல்றாரு. அவனும் வேணும்ன்றான். அவர் அந்த எச்சி இலைய காட்டுறாரு. அதுல உள்ள ஜாங்கிரியை எடுத்து ஒரு கடி கடிக்கிறான் சோனையன். சட்டுன்னு ஓடி வந்த சிகப்பி அவன் கையில உள்ள ஜாங்கிரியை தட்டி விட்டு சோனையனுக்கு 2 அடி போட்டு எச்சிய எடுப்பியா பொறுக்கி திம்பியான்னு அடிக்கிறா. சோனையன் சுப்பு ஐயரை பார்த்து ஐயா ஐயா தான் சாப்பிட சொன்னாருன்னு சொல்றான். சிகப்பிக்கு அதிர்ச்சியா இருக்கு. ஏன்யா உங்க பிள்ளையா இருந்தா சாப்பிட சொல்லுவீங்களான்னு கேக்குறா. ஆமாடி ரொம்ப தான் அழுத்துக்கிற, தினமும் இங்கேதான் கஞ்சி வாங்கி குடிக்கிற, அது மட்டும் எச்சி இல்லையாக்கும் அப்படின்னு அழுத்துக்கிறாரு. இந்தாங்க சாமி உங்க எச்சி கஞ்சி நீங்களே குடிச்சுக்கங்க அப்படின்னு குவளைய அங்கே வச்சுட்டு மகனை தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டு வேகமா திரும்பி போயிடுறா சிகப்பி. இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்த ஐயரோட மனைவி எல்லாம் என் கருமம் கருமம்னு தலையில அடிச்சுக்கிட்டு உள்ள போறாங்க. அங்க அவளுக்காக எடுத்து வச்ச சோறும் குழம்பையும் பார்த்த அம்மாவுக்கு கண் கலங்குது. மறுநாளும் வந்தது. ஆனாலும் வழக்கமாக கஞ்சி வாங்க வர சிகப்பிய மறுநாள் மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் அந்த தெருவிலேயே பார்க்க முடியல. பஞ்சம் பிள்ளைக்கு வரவங்க நம்ம வீட்டு வேலைகளை செஞ்சு அண்டி பிழைக்கிறவங்களுக்கு நாம என்ன கொடுக்கறோமோ இல்லையோ, ஆனா மரியாதை கண்டிப்பா கொடுக்கணுங்கிறதுக்கு இந்த கதையில வர சிகப்பி ஒரு எடுத்துக்காட்டு.
எல்லாமே இருந்தும் புரியாம அழுகிற குழந்தையையும், எதுவுமே இல்லைனாலும் கூட அம்மாவை புரிஞ்சு நடந்துக்கிற குழந்தையையும் அழகா வித்தியாசப்படுத்தி காட்டியிருப்பாரு ஜெயகாந்தன் அவர்கள்.
மேலும் பல கதைகளுக்கு தொடர்ந்து பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.